ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம farm லேருந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம farm லேருந்து வீடியோ போட்டு. இன்றைக்கி farm ல வந்து ஒரு சூப்பரான அறுவடை வந்து பண்ண போகிறோங்க. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர் பொட்டோட்டோங்க. Air potato அறுவடைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து அதை அறுவடை பண்ணுறதை பார்க்க போகிறீங்க. கூடவே சின்ன சின்ன அப்டேட்டும் பார்ப்போங்க. நம்ம farm ல வந்து செடிகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லி ஒரு அப்டேட்டும் பார்ப்போம். அறுவடை பார்த்திங்கன்னா ஈவினிங் பண்ணினேங்க. அதனால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இருட்ட போகிற நேரமும் ஆயிடுச்சு, கொஞ்சம் பனி இறங்கிடுச்சு. வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் சுமாராக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். பின்னாடி பார்த்தீங்க பனி மூட்டமாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் சுமாராக இருக்கும். சரி வாங்க இப்போ அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவோம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ், இது கூடவே மண்புழு உரம், செம்மண், பாட்டி மிக்ஸ் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. மலேசியன் நீட்டு கோவக்காயும் நம்மள்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக பொருள் வந்து கைக்கு தேவை அப்படின்னா நீங்கள் போர்ட்டர் ஸ்விக்கியில் புக் பண்ணி கூட நம்மகிட்ட உடனடியாக பொருள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் புக் பண்ண உடனே ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ளே கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும். வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை வந்து கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நேராக வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். அது மூலமாக நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்டேட்டை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து கொடி உருளையை அறுவடை பண்ணிவிடுவாங்க. இந்த இடத்துக்கு பாருங்கள், ஒரு கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு போகும்போதெல்லாம் மற்ற செடிகளை வந்து பார்க்க மாட்டேன், முதல்ல கொடி உருளையை தான் போய் பார்ப்பேங்க. முத்திருச்சா முத்திருச்சா, ஏதாவது புழு எது கடிச்சிருக்கா அப்படின்ட்டு சொல்லி தாங்க ஃபஸ்ட்டு அதுக்கிட்ட தான் போய் நிற்பேன். இந்த கொடி உருளை வந்து நம்ம எப்படி வளர்த்தோம், எத்தனை கொடி வந்து வச்சுருக்கோம், இதில் என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்ட்டு அறுவடை பண்ணிக்கிட்டே உங்களுக்கு வந்து டிப்ஸும் சொல்கிறேங்க. கொடி உருளை வந்து நம்ம farm ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு வச்சுட்டோம். இதை நம்ம கிழங்குகள் தான் முதல்ல வந்து நம்ம farm ல வந்து நடவு பண்ணணும். கொடி உருளை வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 4 கிழங்கு வந்து நட்டு விட்டேங்க. 4 கிழங்கு நட்டு விட்டுட்டு அது பக்கத்துலேயே வந்து நான் புடலங்காய் கொடி 3 கொடியை போட்டு விட்டேன். அது என்ன ஆயிடுச்சுன்ட்டு பார்த்தீங்கன்னா பந்தலில் வந்து எல்லாமே வளர்ந்து போயிடுச்சு. கொடி உருளையை விட புடலங்காய் கொடி வளர்ந்து போயிட்டு கொடி உருளையை ஃபுல்லாக அமுக்கிடுச்சு. அதை நான் கவனித்து பார்க்கல, சரி உள்ள கொடி இருக்கும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ புடலங்காய் கொடி எல்லாமே பிடுங்கினதுக்கு அப்புறம் தான் பார்க்கும்போது தெரிஞ்சுது கொடி உருளையே இல்லை. அந்த இடத்துக்கு கொடியெல்லாம் அப்படியே கருகி போய் நுனியெல்லாம் கருகி கருகி போயிட்டு இருந்தது. அப்புறம் இந்த காய் எதில் வந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இடையில வந்து கொடி உருளை அந்த ஸ்டார்டிங்கில் 4 நட்டதுக்கு அப்புறம் அந்த மாடியில் அறுவடை பண்ணின அடி கிழங்கு ஒன்று கொண்டாந்து நட்டேன் பார்த்தீங்களா, அதுக்காக தனியாக வந்து ஒரு பந்தல் வந்து போட்டு விட்டேங்க. அடிப்பம்புக்கிட்ட அந்த இடம் யூஸ் பண்ணாமல் இருக்குது, அந்த இடத்துக்கு பந்தல் ஒன்று போட்டு அதில் வந்து இந்த கொடியை ஏற்றி விடுவோம் அப்படின்ட்டு சொல்லி அதுக்காக போட்ட பந்தலில் வந்து பழைய கிழங்குலேருந்து ஒரே ஒரு கொடி மட்டும் இந்த சைடு வந்து இருந்ததுங்க. அதில் தாங்க வந்து காய் வந்து காய்ச்சிருக்குது. ஒரு கொடியில் தான் இவ்வளோ காய் வந்து காய்ச்சிருக்குது. மிச்சம் அந்த 3 கொடிகள் வந்து காய் வந்து இல்லவே இல்லைங்க. அப்படியே கருகி வீணாவே போயிடுச்சு. கொடி உருளையை வளர்க்கும் போது அதுக்குன்ட்டு தனியாக வந்து ஸ்பேஸ் கொடுத்துடணுங்க. ஸ்பேஸ் கொடுக்கலன்னா நமக்கு காய் வந்து கிடைக்காது. ஏன்னா மற்ற கொடிகள் போய் அதை அமுக்கி அந்த நுனி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அப்படியே கருகி கருகி போயிடுது. இந்த இடத்துனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த புது கொடி வந்து நல்லா வந்துச்சா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதுவும் கருகி போயிடுச்சுங்க. ஏன்னா பந்தல் பெருசாக இருக்கே, நம்ம இந்த இடத்துனைக்கு அந்த அவரைக்கொடி 2 போட்டால் என்ன அப்படின்ட்டு சொல்லி அவரைக்கொடி 2 போட்டு அந்த கடைசியாக வச்ச அந்த அடிக்கிழங்குலேருந்து வந்த கொடியையும் போட்டு அதை அமுக்கி காலி பண்ணி நுனியெல்லாம் கருக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை வந்து இப்போ தான் நான் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தான் அதை கவனித்து பார்க்க ஆரம்பித்தேன். ஆஹா, இதுவும் போயிடுச்சு போல இருக்கே, காய் வராது போல இருக்கே அப்படின்ட்டு சொல்லி அதோட நுனி பகுதி கருகின இடத்துலேருந்தே புதுசு புதுசாக தளிர்கள் வந்து வந்தது. அதுக்காக இப்போ எல்லாம் கயிறு கட்டி கட்டி விட்டுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பூ வந்து அந்த தோரணம் மாதிரி தொங்கும் பாருங்க, அது வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதில் வந்து கொஞ்சம் காய் வரும். அது காய் வந்து அறுவடை பண்ணுறதுக்கு அது 2 மாதம் ஆகும். கொடி உருளையில் பிஞ்சு போட்ட ஆரம்பித்த உடனே எங்கேருந்து தான் இந்த புழுக்கள் வந்துச்சோ தெரியலங்க. குட்டி குட்டியாக காய் இருக்கும் போதே அந்த புழு வந்து காயை கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப ஆர்வமாக நாங்கள் இருந்தோம். கொடி உருளை தரையில் எப்படி காய்க்கும், நிறைய காய்க்குமா, நிறைய அறுவடை பண்ணுவோமா அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கும்போது இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை எப்படிடா காப்பாற்றி கொண்டுட்டு வர்றது அப்படின்ட்டு சொல்லி யோசிக்கும் போது, சரி நம்ம மாடியில் என்ன பண்ணுவோமோ அதையே இங்கேயும் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்லி டெய்லியும் பார்த்தீங்கன்னா விடியறதுக்கு முன்னாடி தோட்டத்துக்கு வந்துடுவோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா இருட்ட போகிற நேரத்தில் தோட்டத்துக்கு வந்துடுவோம். ஏன்னா அந்த டைமில் தான் இந்த கம்பளி புழுக்கள் எல்லாம் வெளியில் வந்து காய்களை வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். இலைகளை, ஒரு சில இலைகளை வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வர்ற நேரத்தில் வந்து நாங்கள் டெய்லியும் அந்த காலி பண்ணி இதாங்க கொண்டுட்டு வந்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த கொடியெல்லாம் ஆட்டி ஆட்டி விடுவோம். ஆட்டும் போது அந்த கம்பளி புழுவெல்லாம் கொஞ்சம் கீழே விழும். விழுகும்போது அதை நசுக்கி அப்படி தான் காலி பண்ணி இந்த கொடி உருளையை காப்பாற்றி கொண்டுட்டு வந்தோங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கிழங்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் சின்னதாக இருக்கும்போதே கடிச்சிருச்சு நல்லாவே. அது காலி பண்ணினதுக்கப்புறம் இப்போ முத்தி நமக்கு அறுவடைக்கு வந்துருச்சு. அறுவடை பண்ணிட்டு போயிட்டு வீட்டில் வெயிட் போட்டு பார்த்தேங்க. அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 கிலோவுக்கு மேலே இருந்ததுங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு கிழங்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, ஹார்டின் ஷேப்பில், அது மட்டுமே 1/2 கிலோவுக்கு மேலே இருந்ததுங்க. ஒரு ஹாப்பியான அறுவடை. 5 கிலோவுக்கு மேலே இருந்ததை பார்க்கும்போது ஹாப்பியாக இருந்தது. இன்னும் எல்லா கொடியிலையும் காய் வந்திருந்தது அப்படின்னா இன்னும் நிறைய காய் வந்து கிடச்சிருக்கும். பரவாயில்ல, இருந்தாலும் ஹாப்பி தான். அடுத்த தடவை நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படியே தம்பட்டா வரை நெத்து கொஞ்சம் இருந்தது, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஃபெஞ்சல் புயலுக்கு முன்னாடி தம்பட்டா வரையெல்லாம் நல்லா ஜம்முன்னு இருந்ததுங்க. இந்த புயல் முடிஞ்சு 2 நாள் இப்போ தான் கொஞ்சம் வெயில் காயுது. எல்லாம் இலையெல்லாம் கொட்டி பழுத்து போயிட்டு கொட்டுதுங்க. மழை பெஞ்சாலே இதே ப்ராப்ளம் தான். மாடியிலையும் இப்படி தான் இலையெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்குது, அங்கேயும் இதே ப்ராப்ளம் தான்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கார்ன், எல்லோ கலர் கார்ன். இதில் வந்து கார்ன் வந்து வந்துடுச்சு. இன்னும் ஒரு மாதத்தில் இது முத்தி அறுவடைக்கு வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் கார்ன் வந்து போட்டு விட்டுருக்கேன். இதுவும் நல்லா ஜம்முனே வந்திருக்குது. இது அறுவடைக்கு வரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுங்க. இந்த இடத்துக்கு வந்து அந்த குட்டப்புடலை வந்து போட்டு விட்டு அந்த இடத்துக்கு வெர்டிக்கல் பந்தல் வந்து போட்டு விட்டு இல்லைங்களா. வெர்டிக்கல் பந்தல்லாம் செட் ஆகலைங்க. ஏன்னா தரையில் போடும்போது அது நல்லா நெடு நெடுன்னு வளர்ந்து காய் நிறைய காய்ச்சி தள்ளுது. ஏன்னா நீட்ட புடலை அப்படி தானே காய்ச்சுது. அதில் வந்து பந்தல் கொஞ்சம் போட்டு விடணும் அந்த இடத்துக்கு. ரஸ்தாளி கட்டை 2 வச்சங்க. ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து 2 வச்சேன். ஒன்று நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்துருச்சு. இன்னொன்று கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துக்கு கொஞ்சம் நிழலாக இருந்தனால அது கொஞ்சம் டல்லாகவே இருக்குது. நல்ல வெயில் படுற இடத்துக்கு உள்ளது நல்லா வளர்ந்து வந்திருக்குது. அந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா சைடில் இன்னொரு கன்று வந்து வந்திருக்குது. ஒன்று இல்லை, இன்னும் 2 குட்டை குட்டையாக இருக்குது. அதை நோண்டி எடுக்கணும், விடக்கூடாது. இப்பயே வாழை மரம் கொஞ்சம் தார் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து விடணும். சிகப்பு அவரை வந்து போட்டு விட்டுருந்தேன். அதெல்லாம் பூ வச்சு சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க பார்க்கறதுக்கே. காயும் வந்து வந்துடுச்சு. கூடிய சீக்கிரத்தில் இந்த அவரை விதை உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னும் ஒரு 2 மாசத்துல கிடைக்கும். எப்படி நீங்கள் இனிமேல் அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு தான் அவரை விதை வந்து போட முடியும். இந்த அவரையெல்லாம் அப்போ வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. செம்பருத்தி செடி ஒன்று வச்சேன். அதுவும் நல்லா ஜம்முன்னு இருக்குது. பூ பார்த்தீங்கன்னா டெய்லியும் 4 பூ 5 பூ பூத்துக்கிட்டே இருக்குதுங்க. சிறுவள்ளி கிழங்கு வந்து ஒரு 9 கிழங்கு வந்து நட்டு விட்டேங்க. அதுவும் நல்லா ஜம்முன்னு இருக்குது. கிழங்கு இருக்கா என்னன்னு நோண்டி கூட பார்த்துட்டேங்க. கிழங்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்குது. நம்ம மாடியில் போன தடவை நிறைய அறுவடை பண்ணணும். அந்த மாதிரி இதில் கிடைக்கிறது கொஞ்சம் சந்தேகம்ட்டு நினைக்கிறேன். பார்ப்போங்களேன். இது அறுவடைக்கு வர்றதுக்கு எப்படின்னு 1.5 மாதம் ஆகும். எல்லாம் பொங்கல் முடிஞ்சுதான் இதெல்லாம் அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணுறப்ப நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேங்க. என்னதான் இருந்தாலும் அந்த நெய் மிளகா மோகம் இன்னமும் போகலைங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, நெய் மிளகா விதை இருக்கா, செடி இருக்கா அப்படின்ட்டு சொல்லி. அது வந்து கிடைக்கலங்க. விதையும் கிடைக்கல, செடியும் நம்மள்ட்ட இல்லைங்க. ஃபார்மில் வந்து ஒரு 8 செடியோ என்னமோ இருக்குன்ட்டு நினைக்கிறேன். ஆனால் நம்ம மாடியில் மாதிரி அங்கே வந்து எந்திரிச்சு வரலைங்க. கொஞ்சம் சுமாராக இருக்குது. மாடியில் மண் நல்லா லூஸாக இருக்குது. இது கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனாலேயோ என்னவோ தெரியல, எந்திரிச்சு வரலை. பார்ப்போங்களே, வெயிட் பண்ணி பார்ப்போம். மஞ்சள் வந்து போட்டு விட்டோம் இல்லைங்களா. இந்த நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கருமஞ்சள் கொஞ்சம் போட்டேன், கஸ்தூரி மஞ்சள் வந்து கொஞ்சம் போட்டேன். அதில் வந்து எப்படி அறுவடை வருது அப்படின்ட்டு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வருஷம் ஒரு மெத்தடில் வச்சேன். இந்த மெத்தடு வந்து எனக்கு செட் ஆகாத மாதிரி இருக்குது. அந்த பார் போட்டு வச்சது அடுத்த வருஷம் வந்து வேறு மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு குச்சி வந்து 2 நட்டு விட்டேன். அது நல்லா வளர்ந்து போய் இருக்குது. இது 10 மாத பயிருங்க. அதனால இன்னும் ஒரு மாதம் கழிச்சு அறுவடை பண்ணலாமா என்ன அப்படின்ட்டு யோசனையாக இருக்குது. கொஞ்சம் நோண்டி பார்க்கலாம். பார்த்துட்டு கிழங்கு இருந்ததுன்னா எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க.
மரவள்ளி கிழங்கு குச்சி பின்னாடியே வந்து அந்த காம்பவுண்டு பக்கத்தில் 2 பூக்கொடி வந்து போட்டு விட்டுருக்கேன். ஊதா கலர் சங்கு பூவும் மார்னிங் க்ளோரியும் போட்டு விட்டுருக்கேன். ரெண்டும் நல்லா ஜம்முன்னு வளர்ந்து போய் பூக்களும் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒன்று அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மார்னிங் க்ளோரியும் ஊதா சங்கு பூவும் அந்த மரவள்ளி கிழங்கு குச்சி மேலேயும் படர்ந்து இருக்குது, அந்த செடி மேலேயும். அதை வெட்டும் போது இதுவும் கொஞ்சம் பாதிக்கும் போல இருக்குது. அதுதான் என்ன பண்ணுறதுன்ட்டு தெரியல. மார்னிங் க்ளோரி பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஒரு கொடி போட்டாலும் சூப்பராக இருக்குது அருமையாகவே. புதுசாக வந்து காராமணி போட்டு விட்டுருக்கேன். அந்த டபுள் கலர் காராமணியும் எப்பொழுதும் நம்ம தோட்டத்தில் போடுற சிகப்பு கலர் லாங் பீன் இருக்கு இல்லைங்களா, அதுவும் போட்டு விட்டுருக்கேன். இப்போ தான் நட்டு விட்டுருக்கோம். வேர் பிடிச்சி இப்போ தான் கொடி வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சணல் கட்டி விட்டுருக்கோம். கொடி வளர்ந்து நமக்கு அறுவடைக்கு வர்றதுக்கு இன்னும் எப்படியும் 2 மாதம் ஆகும். தோட்டத்தில் வச்ச சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, அப்புறம் பர்பிள் கலர் சிறகு அவரை இதெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. இன்னொரு வீடியோவில் வந்து அதெல்லாம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து சின்ன அப்டேட்டும் ஒரு அறுவடையும் பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.